நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை பின்பற்றி வருகிற திரளான ஜனங்கள் பசியாக இருப்பதை அறிந்து அவர்களை போஷிக்க வேண்டும் என்று விரும்புகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆனால் அவ்வளவு பேருக்கு போஷிக்கிறதற்கு ஏதுவாக அப்பங்களை வாங்க முடியாது என்று பிலிப்பு சொல்லுகிறார். ஆனால் அதே பிலிப்பு, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்தில், நீங்கள் ஜனங்களை பந்தி பந்தியாக உட்கார வையுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் பந்தியிலே அமருகிறார்கள். ஏறத்தாழ 5000 புருஷர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் வசனத்திலிருந்து நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தியிருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அந்தபடியே அவர்கள் சேர்த்து வார்கோதுமை அப்பங்கள் 5இல் அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளாலே 12 கூடைகளை நிரப்பினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த இந்த பெரிய அற்புதத்தை கண்டு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை பின்பற்றி வருகிற ஜனங்களை போஷிக்கிறவராக இருக்கிறார், காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். மனுக்குலம் முழுவதும் பாவத்திலே சிக்கி கொண்டிருக்கிற போது மனுக்குலத்தை விடுதலை செய்யும்படியாகத்தானே அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். நம்முடைய பாவங்களுக்கு வர வேண்டிய தண்டனையெல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னிப்பதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் அந்த பாவ மன்னிப்பை இலவசமாய் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளுக்கு இந்த பூமியிலே ஜீவிக்கும் நாட்களிலே அவர் போஷிக்கிறவராக, பாதுகாக்கிறவராக, வழிநடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த பெரிதான பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.